Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆறாயிரம் லிட்ரு குடிநீர் தொட்டி, water tank, drinking water tank, Kalaai sheet. வண்டி நேரில் வந்து டேங்கை செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க் வந்து சேனல் சேஸு, கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. டயரும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது, ரெண்டு டயருமே பாருங்கள். வாட்டர் டேங்க்கு நல்ல ஒரு மீடியமான கண்டிஷனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்டர் டேங்க் வந்து ஓட்டையோ ஓட்ஸலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இங்கே நீங்கள் வந்து தண்ணி பிடிச்சி கூட நாங்கள் செக் பண்ணி காட்டியே கொடுத்துருவோம். வண்டி டேங்க் வந்து ஆறாயிரம் லிட்ரு. சொந்த யூஸ்க்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், செக் பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கால் பண்ணி கேட்டுட்டு வந்து கூட வந்து பாருங்கள். ஆனில் தான் இருக்குது. இன்சைடும் நான் உங்களுக்கு காட்டுவேன், நேரில் வந்து பாருங்கள். டிராக்டர் சம்மந்தப்பட்டது நம்ம ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, டிராக்டர் எல்லாம் ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வாட்டர் டேங்கோட ரேட்டு வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. டேங்க்குக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது, டிப்பருக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். டேங்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டியை அரேஞ்ச் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வாடகைலாம் உங்களுக்கு தான், டேங்க்குக்கு மட்டும்தான் நம்ம ரேட் சொல்கிறோம். டேங்கை நேரில் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இன்சைடும் பார்த்துலாம் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். ரொம்ப துருப்பிடிச்ச மாதிரியெல்லாம் கிடையாது, அரிப்பு இல்லை, தண்ணியோடையே நிற்கிற வண்டி தான். டேங்க்கும் நல்லா இருக்குது பாருங்கள். இன்சைடும் நம்ம காட்டியாச்சு. டேங்கை நேரில் வந்து பாருங்கள். கலாய் சீட்டு, ஆறாயிரம் லிட்டர் டேங்க்கு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி மட்டும் டேங்க் மட்டும் தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். டேங்க் இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். கலாய் ஷீட்டு ஆறாயிரம் லிட்ரு டேங்க்கு இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்பரு, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டரு, டிராக்டரு எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறோம், நீங்கள் பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வாட்டர் டேங்க்கோட ரேட்டு தொண்ணூறாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஆறாயிரம் லிட்ரு கலாய் ஷீட்டு நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆறாயிரம் லிட்ரு கலாய் ஷீட்டு Low budget tank வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.